தமிழ்நாடு வாரிய மின்சார வாரிய ஒப்பந்த ஊழியர் பேசுகிறேன். எல்லோரும் கண்டிப்பாக தமிழ்நாடு லெவலில் கான்ட்ராக்டில் வேலை செய்கிறவங்களும் சரி, நான் ஒப்பந்த ஊழியரும் சரி, ஒத்து மொத்தமாக வேலைக்கு போகாத நின்னா தம்பா நம்மளுக்கு விடிய காலமே பிறக்கும். என்றைக்கு இந்த K2ன்னு ஒரு அக்ரிமெண்ட் கான்ட்ராக்டை கொண்டு வந்து சின்ன பின்னம் பண்ணுறாங்கப்பா. ஆனால் அந்த ஒப்பந்த ஊழியரை உண்மையில தான் இந்த கவர்மெண்ட்டு கான்ட்ராக்டில் விட்டு கொலை கண்ட பணத்தை கொள்ளடிச்சு ருசி கண்டுட்டாங்க. அதனால தான் எல்லாத்தையும் தனியார் மையத்துக்கு விட்றதுக்கு பிளான் பண்ணுறாங்க. கான்ட்ராக்டு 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 இதை தான் பேசுகிறாங்களே கண்டி ஒரு ஒப்பந்த உயிர் செத்து போயிருக்கிறாங்க. எத்தனை பேர் 30 குடும்பங்களுக்கு மேலே இன்றைக்கி அனாதை ஆகி போச்சு தன் கணவனை இழந்து. அந்த குடும்பத்துக்கெல்லாம் வந்து கவர்மெண்ட் வந்து இன்றைக்கி வந்து கொடுக்குங்களா சொல்லுங்கள்? இல்லை கான்ட்ராக்ட்காரனா அந்த குடும்பத்தை வந்து போய் தத்தெடுத்து அதை சரி செய்வானா? யாராலையும் முடியாதுங்க. கவர்மெண்ட்டு வேலை அங்கீகாரம் பெற்ற வேலை ஒன்று கிடைச்சா மட்டும்தாங்க ஒப்பந்த உயிர் வாழ்வாதாரம் நிலைக்கும். கன்ஃபார்ம் ஸ்டாஃபு இறந்தா கூட அவனுக்கு அவன் பிள்ளைங்களுக்கு வாரிசு வேலை கிடச்சிடுது. ஆனால் ஒப்பந்த உயிர் இது வரைக்கும் இறந்துருக்குறான். அவனுங்களுக்கு என்னங்க கொடுத்துருக்குது இந்த கவர்மெண்ட்டு? இல்லை கான்ட்ராக்ட்காரனா என்ன பண்ணியிருக்கிறான்? பில்லே வர மாட்டேங்க கான்ட்ராக்டில் வேலை செய்கிறவங்களுக்கு. மறுபடியும் மறுபடியும் அந்த கான்ட்ராக்ட் தான் கொண்டு வராங்கன்றாங்க அந்த கவர்மெண்ட்டு. இந்த ஒப்பந்த உயிர்களை வந்து 275 நாள் வேலை செய்தால் ஒரு கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு என்னங்க இந்த கவர்மெண்ட்டுக்கு வலிக்குது? சேர்மன் கூட வாய் கூசாமல் பேசுகிறாருங்க அன்றைக்கி. அதுவே மனசு கஷ்டமாகுதுங்க கேட்ட பிறகு. நாங்கள் 18 தொழிற்சங்கமும் எழுதி கொடுத்துட்டாங்க ஒப்பந்த உயிர் இல்லைன்னு. ஆனால் நாங்கள் எப்படி எந்த ஒரு ஆதாரமும் இல்லாத எப்படி நாங்கள் கன்ஃபார்ம் பண்ணுறதுன்னு கேட்குறாங்க. ஒரு ஒப்பந்த உயிர் குடும்பங்களை காக்கா குருவி சாவரப்பெல்லாம் செத்துன்னுக்குறாங்க. அவனுக்கு ஒரு வாழ்வாதாரம் இல்லை, அவனுக்குன்னு ஒரு நிலைப்பாடு இல்லை. இந்த 18 தொழிற்சங்கமும் கண்டிப்பாக சந்தா வாங்கி சாப்பிட்டாங்களே கண்டி இது வரைக்கும் அந்த 18 தொழிற்சங்கங்கள் வந்து இந்த கான்ட்ராக்ட்ல ஆள் எடுக்கிறாங்கன்றதுக்கு எதனா ஒரு எந்த சங்கங்கன்னா வாயை திறக்குதுங்களா? ஒப்பந்த உயிர் சங்கம் மட்டும்தாங்க இந்த குரூப்பில் பேசி கிடக்குறோம். எங்களை பற்றி பேசுறது இந்த குளத்தூர் சரவணண்ணன் மட்டும்தாங்க. இந்த சுரேஷு, இந்த கிருஷ்ணமூர்த்தி தலைவர், இவங்களாம் தாங்க கத்தி கிடக்குறாங்க. உண்மையிலே டெய்லி கிருஷ்ணமூர்த்தி தலைவர் டெய்லி மெசேஜ் போட்டு ஒப்பந்த உயிர் அலாட்டாக இருங்க, அலாட்டாக இருங்க, எல்லோரும் ஒத்துமையாக வாங்க, அப்போ தான் அந்த போராட்டம் வெற்றி பெறும் வெற்றி பெறும்னு அவர் தாங்க கத்தி கிடக்குறாரு. ஆனால் உண்மையிலே இந்த சேர்மனுக்கும் ஒரு இதுவும் தெரில, ஒன்றுமே புரியலைங்க. இது என்ன தான் வழி நடத்த போகிறாங்கன்னு ஒன்றுமே தெரில. பாவம் அவன் ஒப்பந்த உயிர் குடும்பம்லாம் இன்றைக்கி எல்லாத்தையும் இழந்து பிள்ளைங்கள நிலத்து கெட்டது வாங்கி செய்ய முடியாமல், பொண்டாட்டிக்கிட்ட திட்டு வாங்கி, சொந்த பந்தங்கிட்ட அசிங்கப்பட்டு நிலத்து கெட்டது போக முடியாமல், வருமானம் இல்லாத எவ்வளோ கஷ்டப்படுதுங்க. இதெல்லாம் தெரியாதா கவர்மெண்ட்டுக்கு? இல்லை ஒரு சேர்மேன் வந்து இதை உணரக்கூடாது? இவ்வளோ குடும்பங்கள் பாதிக்குது, இவ்வளோ போராடுறாங்க, இவ்வளோ இத்தனை பேர் சாவுறானுங்க.
சொன்ன போல் சாராயம் குடிச்சு செத்தா 10 லட்சம் கொடுக்குதுங்க இந்த கவர்மெண்ட்டு. ஆனால் குருவி காக்கா போல் செத்தா என்னன்னு கூட கண்டுக்க மாட்டுதுங்க. கேட்டால் எனக்கு தெரில, உனக்கு தெரில, அதிகாரிங்களே கை விரிச்சிடுறாங்க. எனக்கு தெரிலங்க, அவன் எப்படி செத்தான்னு தெரிலங்க, எங்கே போனான்னு தெரிலங்கன்னுறாங்க. கான்ட்ராக்டுக்காரனை கேட்டால் அவனும் தபாய்க்கிறான், அவன் மேலே எதனா பழி வந்துட போகுதுன்னு. அப்போ எதுக்குங்க இந்த கான்ட்ராக்ட் வேலை? அதை விட கவர்மெண்ட்டே 10 ரூபா கம்மியாக கொடுத்தா கூட நிரந்தரம் பண்ணலாம்ல. 270 நாள் வேலை செய்தால் உனக்கு கன்ஃபார்ம்ப்பா. அவன் குடும்பம் ஒரு கவர்மெண்ட் வேலை செய்தால் அவனுக்கு ஒரு பெருமை இருக்கும்ல. இதெல்லாம் கவர்மெண்ட்டு பண்ணான்னாங்க. கண்டிப்பாக நாங்கள் எத்தனையோ முறை சேர்மனை பார்த்து லெட்டர் கொடுத்துருக்குறோம். ஆனால் சேர்மன் கூட எங்களுக்கு வந்து ஒரு பேச மாட்டுறாரு. ஒன்றுமே புரியலங்க. இது மனசே வலிக்குதுங்க. அவன் எல்லா ஒப்பந்த உயரம் சேர்ந்து கூட்டத்தொடருக்கு வந்து ஒத்து மொத்தமாக செத்து போயிடலான்னுக்குறோம். விஷத்தை எடுத்துன்னு வந்து அந்த போர்டு ஆஃபீஸ் பின்னாலே செத்து போகிறோம் நாங்கள். எல்லாத்தையும் ஜேசிபி வச்சு சுனாமியில் பொச்சாங்க பாருங்க, அதை போல் எல்லாரையும் பொச்சிருங்க. எல்லாத்தையும் நான் டென்ட்ரு விட்டுட்டு ஒப்பந்த உயிர் எல்லாரையும் அந்த கூவாத்து ஓரமே எல்லாரையும் பொச்சிருங்க மண்ணு தள்ளி. வலிக்குது சார். ஒருத்தன் நேற்று ஒருத்தன் பார்க்குறேன், அப்படியே எரிஞ்சு போயிருக்கிறான் கரண்ட்டில். என்ன பாவம் சார் பண்ணோம்? மனுஷ பிறவி சார் நாங்கள். பயாலஜி செத்தாலுமே நாங்கள் பரிதாபப்படுற கூட்டம். இப்போ மனுஷ பிறவி அடிபட்டு காக்கா தீஞ்சு கிடக்கிறப்பல கிடக்குறான் பெட்டில். அவன் நிலமை என்ன? செத்து போன குடும்பம் நிலமை என்ன? இருக்கிற வாழ்கிற நிலைமை என்னன்னு சிந்திக்க மாட்டீங்க கொஞ்சம்னா சொல்லுங்க சார். அப்படியே வேதனையாக இருக்குது. ஒன்று ஒன்று நினச்சா உண்மையில தான் குடும்பத்தங்களோட ஒரு பிரச்சனைகள் வர்றதை பார்த்தா வருமானம் இல்லாத அப்படியே அவன் செத்து போகலான்னு இருக்குது எங்களுக்கு வழி. ஆனால் நாங்கள் இதெல்லாம் உணர்ந்து இதெல்லாம் பொருட்படுத்தி இந்த கவர்மெண்ட்டுக்கிட்ட மல்லு கட்டி கெஞ்சுறோம். எதுவுமே ஒரு பிடி கொடுக்க மாட்டுது. ஒன்றும் இல்லை. இந்த ஸ்டாலின் மட்டும், முதல்வர் ஸ்டாலின் ஐயா மட்டும் இந்த 153 மட்டும் தளர்த்திட்டாருன்னா போதுங்க, எல்லா குடும்பமும் வாழ்ந்துடுங்க. அவங்க அப்பா பண்ண போல் இவர் பண்ணாருன்னா வச்சுங்களேன், கண்டிப்பாக எல்லா குடும்பமும் வாழ்ந்துருங்க. எல்லா குடும்பம் வாழ்ந்துடும். அவரை வந்து உண்மையிலே கலைஞர் எப்படி ஒரு 25,000 குடும்பம் வாழ்த்துதோ அதை போல் இவரையும் வாழ்த்துவாங்கங்க. அது ஒரு நல்லதை பண்ணால் போதுங்க அவரு. வேறு எதுவும் தேவையில்லைங்க எங்களுக்கு. இடையே வணக்கங்க.